வணக்கம். இந்த பூமியில் அனைவருமே தெய்வத்தை நேரடியாக பார்க்கலாம். என்னடா எல்லாருமே தெய்வத்தை நேரடியாக பார்க்கலாம்னு சொல்கிறாங்களே, என்ன பைத்தியமா நினைக்காதீங்க. மண் பெண் இரு ஆசைகள் துறந்தாலே கடவுளை நேரடியாக பார்க்கலாம் என்று ஒரு கதை உண்டு. அதுக்கு உதாரணம், ஒரு நாட்டு அரசன் ஒரு துறவியிடம் வந்து, நான் சன்னியாசம் வாங்க போகிறேன், என்ன நீங்கள் உங்களிடம் சேர்த்து கொள்ளுங்கள் என்று அந்த முனிவரிடம் அந்த மன்னர் கேட்டார். அப்போது அந்த முனிவரோ வீட்டில் சமையல் செய்து சாப்பிடுவதில்லை. டெய்லியும் ஏதாவது ஒரு வீட்டில் யாசகம் எடுத்து தான் அவர் சாப்பிடுவது வழக்கம். இவரோ மன்னர், எப்படி சாப்பிடுவது என்று நினைத்து 5 கிலோமீட்டர் தள்ளி ஒரு பெண் வீடு உள்ளது. அந்த அம்மா வீட்டில் டெய்லி நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க, நான் சொல்ல வரலாம் என்னாப்புல. இவர் போகிற வழியிலெல்லாம் நம்ம அரசாங்கம் அரச சபையில் வடை பாயசத்தோடு சாப்பிட்டுருப்போமே, இங்கே எப்படி இருக்குமோ நினச்சின்னு அந்த அம்மா வீட்டுக்கு மன்னர் சென்றார். அப்போது இவர் நினச்சது அந்த அம்மா வீட்டில் அப்படியே இருந்தது. என்ன நம்ம நினச்சதெல்லாம் இந்த அம்மா செஞ்சு வச்சுருக்காங்க என்று, சரி ஏதோ குத்தம் தசை செஞ்சுருக்காங்கன்ட்டு அன்றைக்கி சாப்பிட்டார். மறுநாளும் அப்படி தான் நினச்சி மறுநாளும் அப்படி தான் போனார். மறுபடியும் அந்த முனிவர்கிட்ட சொன்னார், ஐயா நான் அந்த பெண் வீட்டுக்கு போக மாட்டேன் என்றார். ஏனப்பா, நான் என்ன நினைக்கிறேனோ அது அந்த வீட்டில் அப்படியே இருக்குது. அந்த பெண் நான் ஏதாவது மன சஞ்சலம் பட்டு நான் என்ன நினச்சேனோ அது அந்த பெண்ணுக்கு தெரிந்துவிட்டால் எனக்கு அவமான அசிங்கம் ஆகிவிடும் என்றார் மன்னர். அப்போது அந்த துறவி, அதெல்லாம் இல்லை ஐயா, நான் சொல்லும் வரை நீங்கள் அங்கே தான் சாப்பிடணும் என்று சொன்னார். மன்னர் அதை மறுக்காமல் மறுமுறை போக சொல்ல அந்த மனசை கட்டுப்படுத்தி ஒரு நிலையாக நிறுத்தி, நம்ம அங்கே போகிறதுக்குள்ளே நம்ம மனசு அலைப்பாயக்கூடாது என்று ஒரே நிலையாக அந்த மனத்தை நிறுத்தி எந்த தவறு எண்ணங்களும் நெஞ்சில் நினைக்காமல் அந்த வீட்டுக்கு சென்றார். அப்போது அந்த பெண்மணி திருப்பினமும் அந்த சாப்பாடு போட்டு விட்டார். அம்மா, நான் நினச்சதெல்லாம் அப்படி அப்படியே நீங்கள் நினைக்கிறீங்க, சாப்பாடு செய்கிறீங்க பாருங்கள், இதெல்லாம் எப்படி?
நான் இங்கே வந்து 20 வருஷம் ஆகி உள்ளது ஐயா. நான் வந்தபோது இப்படி தான் மனம் சஞ்சலப்பட்டது. இப்போது எல்லாருமே எனக்கு ஒன்று தான். இன்பம் துன்பம் மனைவி ஆசை இதெல்லாம் ஒரு நிலையாக கலைந்து நான் இப்போது தெய்வ சிந்தனையில் எனக்கு தெரிகிறது ஐயா என்று அந்த அம்மா சொன்னார். அதாவது யாருமே வந்து ஒரு நிலையாக நிறுத்தி நம்ம கடவுளை வழிபட்டால் நிச்சயமாக கடவுள் நம்முன் தோன்றுவார். நன்றி, வணக்கம்.